படையில் எத்தனை வீரர்கள் என்பதல்ல வலிமை, எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் வலிமை. வெல்லுங்க, வென்றுட்டு எதிர வந்து நில்லுங்க, இல்லைன்னா எங்கேயாவது செல்லுங்க. வந்துடாதீங்க, வந்துடாதீங்க. ஆமா, முன்னையெல்லாம் இவ்வளவு வலியுறுத்தி நான் பேசியிருக்க மாட்டேன், அது போய் வேலையை தேர் பார்ப்போம்னு. இந்த தேர்தல் அப்படி இல்லை. இந்த பள்ளத்தை தாண்டிட்டால் அடுத்து எனக்கு சீரான பாதை, ஓடலாம், எவ்வளவு வேகத்தில் வேணாலும் ஓடலாம். நாம் தமிழர் பிள்ளைகள் போல ஒற்றுமையாக உறுதியாக நின்று உழைக்கிறதுக்கு இந்த நாட்டில் அரசியல் கட்சி இல்லைன்னு நீங்க காட்டணும். காசு இருக்கு இல்லைனாலும் நான் பல முறை சொல்லிட்டேன், வேட்பாளர்கள்லாம் மூடு காலனி, இந்த ஒரு கேன்வாஸ் மாதிரி ஒன்று விற்கிது, அதை வாங்கி மாட்டிக்கணும். அது சேலையோ வேட்டியோ பேண்ட்டோ போட்டுக்கணும். எல்லாம் மோர் கலக்கி வச்சுக்கணும். எல்லாம் மோர் அல்லது இந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணியில் கலைச்சி நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கல் உப்பு கலந்து வச்சுக்கணும், வாளியில் வச்சுக்கணும், தண்ணி வச்சுக்கணும். எல்லாம் வச்சுக்கிட்டு, இல்லைன்னா பானக்கம், பானக்கம் எப்படி கலக்குறதுன்னு தெரியுமில்ல, கருப்பட்டி மிளகா இந்த புளி இதை கரைச்சி கரைச்சி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த வெயில் நேரங்களில் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். சரியாக 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்துருங்க, ஓய்வு. மறுபடியும் 3:30 இந்த நேரத்துக்கு கிளம்புங்க, இந்த நேரத்துக்கு கிளம்புங்க. கிளம்புனீங்கன்னா சரியா 6-7 மணிக்கு முடிச்சு 1 மணி நேரம் கூட்டம், 8, 8:30க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருங்க. சிற்றூர்களை போய் விடிய விடிய அப்படி நேரம் கிடைக்கும், மேடை கிடைக்கும். இந்த மேடையில் பேசினமே விட்டுரு, 2 மேடை கழிச்சு இன்னொரு மேடையில் பேசலாம். நீ அதே தான் பேச போற, ஒன்றும் சாக்ரட்டிஸும் நீ வந்து பெர்னாட் சாவும் கிடையாது. விட்டு தொலை, எல்லா மேடையிலையும் நான் பேசணும்னு நிற்காத. எந்த பாடையா இருந்தாலும் ஏறி படுக்க ஆசைப்படாத, உனக்குன்னு ஒரு பாடை இருக்கு. என்ன சிரிக்கிற? சும்மா போட்டு எல்லாம் எனக்கு சீட்டு தந்தல நான் கட்சியை விட்டு போயிருவேன், வா சாகணும், நான் முதல்ல சாவேன், என்னை கூட்டிட்டு போய் நான் போயிருவேன் சொல்றா பாப்போம். ஏ அவர் படையில சொன்னான்லடா, அவன் தம்பி படையில ஒரு தடவை ஒருத்தன் சொல்றான் சொல்லு, ஒரு தடவை ஒருத்தன் சொல்லு. அவர் படையில சொன்னான், சொன்னாப்பா முதல் கரும்புலி அங்கேற்கண்ணிலிருந்து என் தம்பி இளங்கோ வரைக்கும், அனுராதபுரத்தை அடிச்சு தகர்த்தான்கிறதுக்கு இளங்கோ வரைக்கும் 10 ஆண்டுகள் என்னை கரும்புலியாக சேர்த்துக்க. கரும்புலின்னு என்ன? என்னை சாகிறதுக்கு அனுப்பு. 10 ஆண்டுகள் கடிதம் எழுதி இந்த தலைவன் மனதை கரைத்து அவன் கரும்புலியானான். அதுக்கு முன்னாடி யார் தளபதி அந்த படைக்கு? எனக்கு பாதுகாப்புக்கு நின்ற புகழ் மாறன். ஆனால் அவன் வாங்கி போய் இளங்கோ போய் போரிட்டு மாண்டான, அது வேற. அப்படி வா, எனக்கு சீட்டு கொடுக்கலைன்னா என் கட்சியில சாதி வந்துருது, என்னென்ன மாதிரி கேட்குறான்ற, எனக்கு கொடுக்குறீங்க, ஆமா எனக்கு கொடுக்கலைன்னா அது வேற மாதிரி இருக்கும். எப்படி வேற மாதிரி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அழுகிறது சீட்டு கொடுக்கலைன்னா. இப்போ ஒரு டெக்னிக் வச்சிருக்காங்க, போட்டோ எடுக்கலைன்னா அழுகிறது. ஏன் அழுகிறேன்னு ஒரு போட்டோ எடுத்து நான் எப்பவும் உனக்கு தான் ஓட்டு நீ ஓட்டு போடு போடாம இரு, அழாத முதல்ல நில்லு நில்லு அழாத. இந்த போட்டோ அழுகிற மாதிரி எடுத்துக்கொண்டு போட்டா என்ன நினைப்பேன்? அழுது சீமான் பக்கத்துல இந்த புள்ள அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்ல மாட்டானா? அழாம இரு, அழாம இரு, அழல அழல. அப்படி இப்போ ஒரு டெக்னிக். எங்க ஆளுங்க மாதிரி நுட்பம் அவங்களால யோசிக்க முடியுமா? நம்ம போனா திட்டுவாருன்ட்டு முதல்ல சின்னதா ஒரு 2 வயசு குழந்தை அனுப்புவான். பெரியப்பா ஒரு போட்டோ. சரி வாடா வாடா செல்ல எடுத்தோடனே அப்படியே மாமா ஒரு போட்டோ அது எடுத்து அப்புறம் அப்படியே அந்த குழந்தைய தூக்க அம்மா வரும். அம்மா வரும்போது அண்ணே ஒரு போட்டோ, சரி எடுப்பா எடு. அப்படியே அவன் வந்து அண்ணே ஒரு ஃபேமிலியோட ஒரு போட்டோ. இதுதான். இதுக்கு எப்படி திரைக்கதை அமைச்சான் பத்தியில? இந்த திரைக்கதையை தேர்தலில் வெல்ல அமைச்சிட்டீங்கன்னா நான் வருஷக்கணக்காக உங்களோட போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு ஒரு எப்படி ஐயோ ஐயோ ஏர்போர்ட்டை நான் படுற பாடு உக்கி தான் போடணும். உட்காருவேன் அண்ணே ஒன்று சாரி நான் தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணே, உங்களை உட்கார போகிற இடத்துல எழுப்பிட்டேன். ஆ சரிப்பா சரிப்பா எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வெள்ளைக்காரன் ரொம்ப நேரமாக இருந்து என்னையே பற்றிருக்கான். இந்த பையன் ஏரியா ஒரு ஆளும் ஒரு மாதிரி இருக்கான், கருப்பா இவன் எதுக்கு எல்லா பேரும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பக்கத்தில் இருந்தவ யாரு கேட்குற அப்படி யாருன்னு. இவர் தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு என்டிகே அந்த சீஃப், அது பிரசிடென்ட் ஒன்று. ஓ excuse me, one selfie. அவர் அவன் அதோட அவன் பார்த்தான் செல்ஃபி.